வருகின்ற பிப்ரவரி 2ஆம் தேதி தேனியில் நடைபெறவுள்ள ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்கான கலந்துரையாடல் கூட்டம் 20ஆம் தேதி மாலை 7 மணி முதல் 9 மணி வரை அல்லிநகரம் ES ரெசிடென்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் முதல் மதுரை சாலை பங்களாமேடு வரை வருகின்ற பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி காலை 7 மணி முதல் 11 மணி வரை ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் கலாச்சார சீர்கேடு எதுவும் இல்லாமல் பழைய பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையில் அதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், அதாவது குழந்தைகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள், சுற்றுச்சூழல் சுகாதார சீர்கேடு, மருந்தில்லா உணவு முறைகள், சாலை விதிகள் மற்றும் கல்வி மற்றும் மருத்துவ விழிப்புணர்வு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சி குறித்து நகரின் முக்கியஸ்தர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்வு அல்லிநகரத்தில் உள்ள ES ரெசிடென்சி கூட்டரங்கில் 7 ஒண்டர்ஸ் ஈவன்ட் மேனேஜ்மெண்ட் சார்பில் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் சந்தானகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடல் கூட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தேனி மாவட்ட நிர்வாகிகள், தேனி நகர ஹோட்டல் சங்க நிர்வாகிகள், அரிமா, வைகை லயன்ஸ் நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களையும் ஆதரவுகளையும் தெரிவித்தனர். இந்த கூட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் 7 ஒண்டர்ஸ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர்.